மோசே அவ்வளவு பெரிய தலைவனா இருந்தார். அந்த தலைமைத்துக்கும் அவங்க பிள்ளைங்க யாராவது வந்தாங்களா? வரல. ஏன் தெரியுமா? அவரு உலகத்துக்கு நல்ல தலைவன், ஆனா குடும்பத்துக்கு சரியான தலைவனா இல்லை. தகப்பன்மார சொல்றேன், நீங்க எவ்வளவு வேணா சம்பாரிச்சு எவ்வளவு வேணா நல்லவரா மனுஷனா ஆல்பமேனா அந்த உலகத்துல வாழலாம். பிள்ளைங்களுக்கு நல்ல தகப்பனா இல்லாம போயிட்டா பிள்ளைங்களை உருவாக்க முடியாது. அப்பான்ற வார்த்தை பிள்ளைக்கு அவ்வளோ பலன். என்னுடைய குட்டி மகன் இங்க இருக்கிறான். அவனுக்கு யாரை பிடிக்கும்னா கண்ணை மூடி நான் அப்பாவை பிடிக்கும்னு சொல்லுவான். அப்பா வெள்ளை காக்கா பறக்குதுன்னா ஆமா, கருப்பா காக்கா உலகத்திலேயே இல்லை. ஏன்னா அப்பா மேல அவனுக்கு அவ்வளோ பாசம். ஆனா அவனுக்கு ஏ டு Z நான் தான் பார்ப்பேன். சமைச்சு கொடுக்கறது அவங்க ஊழியத்தில் இருக்கிறதுனால அவ்வளோ பார்க்க முடியாது. ஆனா அந்த அப்பான்ற வார்த்தையே அவனுக்கு தெம்பு. நைட்டு தூங்கும் போது மட்டும்தான் அவனுக்கு நான் வேணும் கட்டி பிடிச்சி தூங்குறதுக்கு. மற்றபடி யார் வேணும்? அப்பா, அப்பா, அப்பா. இவ்வளோ செஞ்சாலுமே தகப்பன்மாருக்கு சொல்கிறேன், உங்கள் மனைவி உங்களை விட நல்லா குடும்பத்தை பார்த்துக்கலாம். ஆனால் உங்கள் ஸ்தானத்தை பிள்ளைங்களுக்கு உங்களை தவிர யாருமே கொடுக்க முடியாது. அந்த குழந்தைக்கு அப்பான்ற வார்த்தை அவ்வளோ ஒரு பலன். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவரோடு நடக்கணும்னா அந்த குடும்பத்தை ஆதாயப்படுத்துறது தான் முதல் குவாலிட்டி. முதல்ல ஆண்டவர், ரெண்டாவது குடும்பம், மூணாவது தான் எல்லாமே. அதை மனதில் இருதயத்தில் ஆழமாக பதித்து கொண்டு.